தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. பூரணத்தின் பாதை. எபிரேயர் இரண்டு பத்து. ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது. வாசிக்க வேண்டிய பகுதி எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழு முதல் பத்து வரை. அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணர் ஆன பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார். ஆமேன். கிறிஸ்தவத்தை காட்டிலும் உலகில் வேறு எந்த மதத்திலும் முழுமையான வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. சோதனைகளையும் பாடுகளையும் தெய்வீகமான வழியில் சந்திக்க நாம் ஆரம்பிக்கும் போது ஆவியானவரின் குரலுக்கு செயல்களுக்கு நாம் மிகவும் உணர்வுள்ளவர்களாக மாறி அவர் சித்தம் செய்ய ஆரம்பித்து மிகவும் கடினமான சூழ்நிலைகளிலும் உறுதியாய் நிற்கிறவர்களாய் மாறிவிடுகிறோம். பாடுகள் நம் வாழ்க்கையில் செய்யும் மற்றும் ஒரு காரியம் நான் என்பதை அழித்து விடுகின்றன. பாடுபடும் போது மட்டுமே நான் அழிகிறது. பாடுகளை அல்லது முடியாத சூழ்நிலையை நாம் சந்திக்கும் ஒவ்வொரு வேளையும் என்னால் முடியும் என்ற எண்ணம் எதிர்க்கப்படுகிறது. அதன் விளைவாக தேவனை சார்ந்து வாழ நாம் கற்றுக்கொள்கிறோம். பாடுகள் நம்மை பண்படுத்தி முதிர்ச்சி அடைய செய்கிறது. பலவீனங்களோடு இருக்கும் மக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய முதிர்ச்சி வெளிப்படும். நாம் மக்களை ஏற்றுக்கொள்வதற்கு முன் அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையை நாம் இனி வைப்பதில்லை. அவர்கள் செய்யும் எல்லாவற்றையும் நாம் ஆமோதிக்கிறோம் என்பதல்ல, தேவனுடைய அன்பு அளவில்லாமல் நம் மூலமாய் வாழ்க்கையில் வழிந்தோடும் உன்னத நிலைக்கு நாம் உயருகிறோம். பாடுகள் வழியாய் நாம் கடந்து சென்றதினால் நாம் நம் பலவீனங்களை அறிந்து கொண்டு நம் பலனுக்காக தேவனுடைய கிருபையை சார்ந்து வாழ கற்றுக்கொண்டோம் என்பதினால் நாம் மற்றவர்களை குற்றப்படுத்தி பார்ப்பதில்லை. அப்படிப்பட்டவர்களை நாம் அரவணைத்து ஏற்றுக்கொள்ளும் போது அவர்களும் தேவனின் அன்பு மனதுருக்கத்தால் மறுரூபமாக்கப்படுகிறார்கள். மனதுருக்கத்தை பெற்றுக்கொள்ள ஒரே வழி பாடுகள் வழியாய் செல்வதாகும். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் பாடுகளை எடுத்து பயன்படுத்தி அவர் உங்களை உருமாற்றுவதற்காக நீங்கள் எந்த பகுதிகளில் எல்லாம் அவரை சார்ந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு வெளிப்படுத்துவாராக. ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.